என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலே பரிபூரணங்களால் உங்களை நிரப்பி ஆசிர்வதிப்பாராக. உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை மீண்டும் வாசிக்கிறேன். உபாகமம் முப்பது ஒன்பது. அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். எல்லாவற்றிலும் பரிபூரணம். இந்த பரிபூரணத்தை எப்போ பெற முடியும் அப்படின்றத நான் முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு வரேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிபூரண ஆனந்தத்தை குறித்து கடந்த ரெண்டு நாளா தியானிச்சோம். ஜீவ மார்க்கத்துல தான் அந்த பரிபூரண ஆனந்தம். உலகத்துல இந்த பரிபூரணங்களை தேட முடியாது, தேடாதீங்க. பரிபூரணம் தேவ சமூகத்துல மாத்திரம்தான் கிடைக்கும். எனவேதான் அந்த பரிபூரணமான ஆனந்தத்தை ஜீவ மார்க்கத்துல கிடைக்கும்னு சொன்னோம். நேற்று தினத்துல நான் உங்களோடு கூட பேசினேன். அது அவர் சமூகத்தில் தான் கிடைக்கும். அதனால அவர் சமூகத்துக்கு போயிருவோம். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள், சமூகத்துல தங்குங்க, சமூகத்தை விரும்புங்க. அந்த சமூகம் தான் நமக்கு பரிபூர்ண ஆனந்தத்தை கொடுக்கும். இன்னைக்கு இன்னொரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். இன்னொரு பரிபூர்ணத்தை கர்த்தர் நமக்கு தர விரும்புகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாவதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவன், ஐயோ எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும்னு ஓடி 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 அவனுக்கு ஆக்கினை என்று சொல்லுகிறார். ஏன்னா குறுக்கு வழி வந்துடும். தப்பான வழியில சம்பாதிக்கிறதுக்கு குறுக்கு வழியை அவன் தேர்ந்தெடுப்பான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். கர்த்தர் நமக்கு இன்னைக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் பரிபூரண ஆசீர்வாதம். நேற்று நம்ம பரிபூரண ஆனந்தத்தை பார்த்தோம், இன்னைக்கு பரிபூரண ஆசீர்வாதம். இந்த பரிபூரண ஆசீர்வாதத்துல எனக்கு அப்படியே அளவுக்கு மிஞ்சி கொட்டுதா அப்படின்னா இதுல எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசீர்வாதத்துல ஒரு திருப்தி, இந்த ஆசீர்வாதத்துல ஒரு உண்மை, இந்த ஆசீர்வாதத்துல எனக்கு போதும் என்ற அந்த மனநிலை, அதுதான் அந்த பக்தி தான் மிகுந்த பலனுக்கு ஏதுவானது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் அந்த உண்மையை காத்துக்கொள்வோம். எல்லா விஷயத்திலும். இல்லை பிரதர், இந்த பிஸ்னஸ்ல என்னால் உண்மையா இருக்க முடியாது அப்படின்னா பரிபூரணத்தை பெற முடியாது. ஒருவேளை ஆசீர்வதிக்கப்படலாம், ஆனால் அது தேவனிடத்திலிருந்து வருவதல்ல. அதனாலதான் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். யார் கொடுப்பா? அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் கர்த்தர் ஒருவர் தான். கேட்டுக்கிட்டு இருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ள அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு விரும்புனா உண்மையா இருங்க.
வேத புஸ்தகத்துல மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான். நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, எஜமான் பார்க்கும்போது மாத்திரம் அல்ல, எஜமான் பாராத போதும் நீ உத்தமனா இருந்தல்ல, அதனால உன் உத்தமத்தின் நிமித்தமாய் நான் இன்னும் உன்னை ஆசிர்வதிப்பேன், உன் எஜமானின் சந்தோஷத்துக்குள் பிரவேசி. இதுதான் அதுல இருக்கிற மேன்மை. கர்த்தர் ஒரு மனுஷனை பரிபூரண ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்தும் போது அவனுக்குள்ளாக ஒரு திருப்தி வரும். எஜமானினுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறார். நான் இன்னைக்கு இந்த உண்மையுள்ள மனுஷன் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு காரியத்தை, ஒரு நபரை நான் சுட்டி காட்டி நான் ஜெபம் பண்ண விரும்புறேன். மார்க்கு சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரத்துல நாற்பத்தி நாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மார்க்கு பனிரெண்டு நாற்பத்தி நாலு. அவர்கள் எல்லாரும் தங்கள் பரிபூரணத்திலிருந்து எடுத்து போட்டார்கள், இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் போட்டுவிட்டாள் என்றான். இந்த ஏழை விதவை ரெண்டு காசை போட்ட அந்த விதவையை பார்த்தீங்கன்னா ரெண்டு காசு தான் இருந்துச்சு, அதை போட்டுட்டா. அவர்கள் எல்லாம் மற்றவங்கள் எல்லாம் பரிபூர்ணத்திலிருந்து எடுத்து போட்டார்கள், இவள் தன்னுடைய பரிபூர்ணத்தையே போட்டு விட்டாள். இதுதான் உண்மை. ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கும்போது உண்மை, நம்முடைய சின்ன சின்ன வாழ்க்கையின் சின்ன சின்ன பகுதியில உண்மை, வேலையில, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதில், என்னுடைய வீட்டு கடமைகள் செய்வதில், என்னுடைய வாயின் வார்த்தைகள்ல, எல்லாவற்றிலும் உண்மையா இருக்கலாமா? உண்மையா இருங்க. பரிபூர்ண ஆசீர்வாதம், அதுல ஒரு திருப்தியும் மகிழ்ச்சியும் எஜமானின் சந்தோஷமும் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும். எல்லாவற்றிலும் நான் உண்மையா இருப்பேன், எல்லாவற்றிலும் நான் உத்தமமா இருப்பேன். தீர்மானம் எடுக்கலாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டு இருபது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் எல்லாவற்றிலும் உண்மையாயிருந்து ஆசீர்வாதங்களை பரிபூரணமாய் பெற எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் அந்த பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறணும். இன்னைக்கு அன்றாடமே ஆசீர்வாதத்துக்கே வழி இல்லையே அப்படின்னு இந்த வார்த்தையை யாராவது கேட்டுட்டு இருந்தா, ஆண்டவரே சின்ன சின்ன விஷயத்துல கூட உண்மையாயிருந்து பரிபூரண ஆசீர்வாதங்களை அனுபவிக்க தமது பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். தொடர்ந்து நடத்தும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.